மதியாதார் தலைவாசல் மிதியாதே. நம்மளை மதிக்கலைன்னா ஒரு பயிலையும் நம்ம மதிக்க வேணாம், அவன் பக்கமே மிதிக்க கூடாது. ஆனா அதே நம்மளை மதிச்சுட்டானா அவனுக்கு தோளுக்கு துண்டா இருக்கணும் சுவாமி. அதுதான் இப்படிப்பட்ட நல்ல எண்ணம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பத்திலே பிறந்தவர்களே, ஏழரை சனி ஆரம்பிச்சு ரெண்டரை வருஷம் முடிஞ்சு அடுத்த ரெண்டரை வருஷம் முடிஞ்சு இப்போ நம்மளை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கிறார். முடிஞ்சுது முடிஞ்சுதுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டோமே, கவலைப்படாதீங்க. சனி உங்களை கெடுக்கல. ஏங்க சனி கெடுக்கலையா? இங்க மனுஷன் ஆட்டங்காணி போய் கிடக்குற, சனி கெடுக்கிறன்னு வாய் கூசாம சொல்றீங்க அப்படின்னு நீங்க என்னை பார்த்து திட்டுறதே எனக்கு தெரியுது. என்ன செஞ்சாருன்னு கொஞ்சம் அப்படியே பேக்ல போய் பாருங்க. சனி பகவான், நீ ஒரு கூட்டத்துல இருக்கிறோம்னு வச்சுங்களேன், நம்ம முன்னுக்கு வர முடியாது, நம்மளை தனிமைப்படுத்துவார். சனி ஏழரை சனியில எப்பயுமே என்ன பண்ணுவாருன்னா, முதல்ல நம்மள ஏழரை சனி உள்ள வந்தோடனே பணத்தை கொடுப்பார். நீங்க அப்படியே அஞ்சு வருஷம் பேக்ல போங்க, உங்க லைஃப்ல ஃபைவ் இயர்ஸ் பேக்ல போங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பணத்தை கொடுப்பார். பணம் சம்பாதிக்க பணம் கிடைக்கும், பேர் கிடைக்கும், திடீர்னு லக்கு கிடைக்கும். பார்த்தா நம்ம கூட்டமா இருப்போம். அப்ப கூட்டமா இருக்கும்போது இதெல்லாம் கிடைக்கும். நமக்கு என்ன பண்ணணும்னா இதை என்ன பண்றோம்னு தெரியாம விட்டுருவோம். அப்ப அவர் பார்ப்பார், உனக்கு கொடுத்து பலன் இல்லை, முதல்ல உனக்கு நான் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு இந்த சனி நம்மளை என்ன பண்ணுவார், அந்த கூட்டத்திலேருந்து களை எடுப்பார். நம்மளே எடுப்பார், கூட்டத்தை களை எடுக்க மாட்டார். உங்களை தனி மனுஷன் ஆக்குவார். நம்ம அப்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்போம், என்னங்க சனி என்ன ரொம்ப ஒரு நிராயுதபாணியே ஆக்கிட்டாருங்க, என்னை தனிச்சு செயல்பட வச்சுட்டாருங்க, எனக்கு எல்லாம் போயிடுச்சுங்க, என் உறவு போயிடுச்சு, உலகம் போயிடுச்சு, ஏங்க எனக்கு இப்படிலாம் நடக்குது அப்படின்னு. அப்புறமா அதுல நம்மளை முன்னேற்க வர வைப்பார். தனி மனிதனா போயிட வேண்டியதானே வாழ்க்கையில, அது கிடையாது. அப்புறமா தான் நம்ம லைஃப்ல ஒரு ஸ்பீடு எடுக்கும். நான் இனிமேல் பாருங்க எனக்குன்னு சில முடிவு எடுத்துப்பேன். அப்ப கடவுள் நமக்கு என்ன பண்ணிருக்காரு, நம்மளை ஒரு இடத்துல இருந்து ஒதுங்க வைப்பார், ஒதுக்கி வைப்பார். அது நம்ம உயர்வுக்குங்கிறது அப்ப அந்த மரமண்டையில படாது, இப்ப படும். ஏன்னா ஏழரை சனியில ஜென்ம சனி விலகி உங்களுக்கு இரண்டாம் வீட்டிற்கு உள்ள வருகிறார். ஏழரை சனியோட நிறைவு பகுதி. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்க இது வரைக்கும் நடந்தது இதுக்கு தானா, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் இப்ப நம்மளை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரதுக்கு தான் இந்த மனுஷன் இவ்வளவு முயற்சி பண்ணிருக்காரா அப்படின்னு இப்பதான் கும்பராசிக்கே புரியும். கொடுக்கிற மாதிரி கொடுத்தான், கெடுக்கிற மாதிரி கெடுத்து விட்டானே அப்படிலாம் நினைச்ச கும்பத்திற்கு இப்ப கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில திடீர் திருப்பங்களும் நல்ல அதிர்ஷ்டங்களும் உங்க நீங்க இவ்வளவு நாள் பட்ட பாட்டுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது இந்த ரெண்டரை வருஷத்துல ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கோல்டு இப்போ வந்து நூறு நூறு கிலோ வச்சுப்போம், இல்ல நூறு கிராம் அந்த கோல்டை இது வரைக்கும் கொடுத்த கடவுள் அந்த கோல்டை இப்போ ஒரு கொல்லர்கிட்ட கொடுக்கிறார். கொல்லர் அவர் இப்ப அழகா வடிவமைக்க போறார். இப்போ இந்த கும்பராசிக்காரர்கள் ஆபரணமாக மற்றவங்களுக்கு பிடித்தவர்களாக நீங்க வலம் வர போகிறீர்கள். இவ்வளவுதான் உண்மை, ரொம்ப சிம்பிள். இவ்வளவு நாள் பட்ட பாடலாம் இதுக்குதான். அப்ப இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி விலகிறதுல இருக்கிற லாபம் என்ன? நம்மளை பக்குவப்படுத்தி அனுப்புறார் பகவான். நமக்கு இதுவரைக்கும் பண்ணினது எல்லாம் நல்லதுங்கிறத உணர்த்தி இருக்கிறார். நாம ஆனா வருத்தத்துல இருந்தோம், கோபத்துல இருந்தோம், கடவுள் மீதே நமக்கு ஒரு வெறுப்புல இருந்தோம். இப்படிலாம் இருந்த இந்த கும்பத்திற்கு நான் உன்னை இவ்வளவு நாள் சோதிச்சது அதுக்கு இல்ல ராஜா, நீ இப்படியே இருந்தீனா நூறு கிராம் வெறும் தங்கமா இருந்தீனா பிரயோஜனம் இல்ல ராஜா. நீ எல்லாருடைய இதயத்திலையும் இருக்கணும், எல்லாரும் காதுலயும் இருக்கணும், எல்லாரும் மூக்குலயும் இருக்கணும், எல்லாரும் கையிலையும் இருக்கணும்னு ஆசைப்படுற ராஜா, ஆபரணமா மின்னணும் ராஜா அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதை இப்ப நம்ம புரிஞ்சிக்கிற நேரம். சோ இந்த ஏழரை சனியில குடும்ப சனியா உள்ள வராரு. அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. உங்களை ஜொலிக்க வைக்கிறதுக்கு முயற்சி ஆரம்பிக்கிறார். ஆக இதுவரைக்கும் நடந்தது நன்மை என்று உணர போறீங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, குடும்ப சனியா வரும் பொழுது நம்ம குடும்பத்துல சில உறுப்பினர்கள் மீது நமக்கு ஒரு வெறுப்பு வரும். இதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏற்கனவே உலகத்தின் மீது வெறுப்பு, சொந்தக்காரன் மீது வெறுப்பு. இப்ப நம்ம ரெண்டு பேர் இருக்கிறோம், மூணு பேர் இருக்கிறோம், அஞ்சு பேர் இருக்கிறோம், ஏழு பேர் இருக்கிறோம்னு ஒரு வீட்டுக்குள்ள இருப்போம். அவங்களுக்குள்ள நமக்கு ஒரு வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. என்னங்க நல்லது சொல்ற மாதிரி இப்படி சொல்றீங்களேன்னு பயப்படாதீங்க. இங்கிட்ட ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு சனி பகவான். இந்த இடத்துல இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, இதுதான் ட்விஸ்ட். இந்த சனி ரெண்டாவது இடம் குடும்பஸ்தானத்துக்கு போறாரு. ஆனா ரெண்டாவது இடம் என்ன தெரியுமா? வாக்குஸ்தானமும் ரெண்டாவது இடம் தான். அப்ப தேன் மாதிரி பேசணும் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரங்களுக்கு பேசுறதுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும்? எப்படி பேசணும்? இந்த ரெண்டரை வருஷம் தேன் மாதிரி, தித்திக்கும் தேன், கல்கண்டு மாதிரி பேசணும். ராஜா உன்ன மாதிரி உண்டா, தங்கம் உன்ன மாதிரி உண்டா, செல்லம் உன்ன மாதிரி உண்டா, உண்டா உண்டான்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடணும். கல்கண்டு மாதிரி பேசணும். இந்த ஐடியா யாராவது சொல்லி கொடுப்பாங்களா? நான் சொல்லி தரேன் பார்த்தீங்களா கும்பராசிக்கு. அவ்வளவுதாங்க. கும்பம் மட்டும் வாயை திறந்து எல்லாரும் திட்டணும்னு பயங்கரமா ஆசை வரும். ஒரு திட்டு திட்டுனாலும் நாலு நாளைக்கு நம்ம வாயை பூட்டுற மாதிரி ஆயிடும். அதனால இந்த இந்த தடவை வாயை திறக்கக்கூடாது. வர்ற வாயிலிருந்து வர வார்த்தையெல்லாம் கல்கண்டு மாதிரி இருக்கணும், தேன் மாதிரி இருக்கணும், அப்படியே அன்பா இருக்கணும். ஒருத்தவங்க மனைவியை போய் கணவன் கூப்பிடுறான், ஏய் தங்கம், ஏண்டி தங்கம், ஏய்னு கூப்பிட்டது கோபம், தங்கம்னு கூப்பிட்டது அன்பு. இப்ப மனைவிக்கு ஏய்னு கூப்பிடும் போது கோவம், என்ன இப்படி கூப்பிடா திரும்பி இருப்பாங்க, தங்கம் எங்கடி செல்லம் போன அப்படின்னா சந்தோஷம். இதுதான் தேன். பிள்ளைங்களை பார்க்கும்போதும் சரி, வாத்தியாரை பார்த்தாலும் சரி, அதிகாரிகளை பார்த்தாலும் சரி, தேன் மாதிரி கல்கண்டு மாதிரி உங்க வாயில இருக்கு சுவாமி. இந்த இந்த சனி பெயர்ச்சியோடைய பெரிய லாபமே. கட்டி காத்திருக்கீங்க இவ்வளவு நாள் கும்பராசிக்காரர்கள். அஞ்சு வருஷமா உங்களுடைய பொறுமையினால பொறுமையினால ஒரு வாழ்க்கையை கட்டி காத்து கொண்டு வந்திருக்கீங்க. இப்ப ஏழரை சனியோட கழிவு இந்த நேரத்துல சனி பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுக்க போறார். ஆனா உங்க வார்த்தையால மிஸ்ஸிங் ஆகக்கூடாது. இவ்வளவு நாள் பொறுமையா இருந்த நீங்க இந்த ரெண்டரை வருஷமும் சனி பகவானுடைய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுனால எப்படி இருக்கணும்? தேன் மாதிரி பேசினா போதும், கல்கண்டு மாதிரி பேசினா போதும். எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் சொல்லுவாங்க குடும்ப சனி வருது, உன்னை கஷ்டப்படுத்தும், குடும்பத்துல பிரிவை உண்டாக்கும், உனக்கு வேதனையை உண்டாக்கும் அப்படின்னுவாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், நீ சொல்ற ஆளு தப்பு ராஜா. கும்பத்தை பார்த்து இப்படி எல்லாம் சொல்ல வாய்ப்பே இல்லை. கும்பத்தினால ஒருத்தவனும் துன்பம் அடைஞ்சது கிடையாது. கும்பத்தினால கும்பம் தான் துன்பம் அடைஞ்சிருக்கு. எல்லா பயலையும் வளர்த்து விட்டவன் கும்பராசிக்காரன், எல்லா பேரும் எல்லாருக்கும் வாழ்க்கை கொடுக்கிறவன் கும்பராசிக்காரன். அதனால அவனுக்கு பேச தெரியாது, அடிமையா தான் போவான். அப்படிப்பட்ட கும்பராசியை பார்த்து நீ இப்படி சொல்ல முடியாது. கும்பராசிக்காரர்களே, நீங்க வந்து குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு வீணா போகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு வந்தாலும் அங்க வாக்குஸ்தானம் இருக்கு, அவனுடைய வாய்ஸ் அங்க வேலை செய்யும். அதனாலதான் சொல்றேன் கும்பராசிக்காரர்களை, இது பெஸ்ட் டைம். வாய்ஸ், உங்களுடைய வாக்கு. ஒரு அரசியல்வாதி வெற்றி பெறாருன்னா எப்படி வெற்றி பெறாரு? வாக்கு வாங்குறாருன்னா அவர் வாய்ஸ்ல தான் வாங்குவார். இதான அரசியல். எத்தனை வார்த்தைகள் சொல்லுவாங்க, அந்த வார்த்தைகள்ல தானே வெற்றி அடைகிறாங்க. புரியுதா நான் சொல்றது? அப்ப நமக்கு பகை இருக்கிற இடத்துல கூட வாய்ஸ சரியா கொண்டு போனீங்கன்னா, டியூனா கொண்டு போனீங்கன்னா அங்கேயும் ஒரு இசை அமைக்கலாம், ஒரு பாட்டை கொண்டு போகலாம் அப்பா. புரியுதுங்களா?
பழைய பாட்டுல பாருங்க, தேவாசாருடைய பாட்டுலாம் பாருங்க, வார்த்தையே என்னன்னு தெரியாது, அதுல ஒரு ராகம் வாசிச்சிருப்பாரு. சூரியன் படத்துல ஒரு பாட்டு ஒண்ணு வரும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். பாட மாட்டேன், அப்புறம் வந்து காப்பிரைட் வந்துட்டு நான் என்ன பண்றது? அதனாலதான் சில வார்த்தைகள் எப்படி அழகா நான் பேசுறேன் பார்த்தீங்களா, அதான் டியூன். இதுதான் கும்பம். இப்ப வேலை செஞ்சிடணும். கும்பராசிக்காரர்கள் வார்த்தைகள் அலங்காரம் பண்ணுங்க, வாழ்க்கை உயரும். இந்த காலகட்டத்தில் முருகனை அதிகம் பிரார்த்தனை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில முந்தி வருவான் முருகன், உங்க பக்கம் முந்தி வருவான், உங்களை அழகான பாதைக்கு இழுத்துட்டு போவான், உங்களை யாரும் தோக்கடிக்க முடியாது. இந்த ஏழரை சனி பாதிப்பை உண்டாக்கல, இந்த ஏழரை சனியோட கழிவு உங்களை வளர்ச்சிக்கு உண்டாக்க போகுது. குடும்ப சனி நினைச்சு பகை நினைச்சு பயந்துடாதீங்க. உங்க வார்த்தைகள் என்னைக்கும் பகை ஆக்காது. எப்பேற்பட்டவன் உங்க கிட்ட வந்தவன பணிஞ்சிருவான். ஏன்னா உங்க ஸ்பீச் அந்த அளவுக்கு இருக்கும். வாழ்த்துக்கள் கும்பராசி நேயர்களே. முருகனை அதிகம் வழிபாடு பண்ணுங்க. ஏழரை சனியால் சிறிது அளவும் உங்களுக்கு குறைவில்லை, ஏற்றம்தான். அவன் எடுத்த முடிவு இவ்வளவு நாளும் நல்ல முடிவுதான்றத இப்ப நீங்க உணர்வீங்க. இதுக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையில உங்க பங்கு அறுபது சதவீதம் இருக்குன்னு தெரிஞ்சு நீங்க பயணத்தை மேற்கொண்டீங்கன்னா இந்த ஏழரை சனியை அழகாக நிறைவு செய்வீங்க. இதனால நீங்க ஏறு முகத்திற்கு வருவீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை உயரத்தில் நான் சந்திப்பேன்.